ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நவராத்திரியினுடைய சிறப்பு பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நவராத்திரியினுடைய மூன்றாவது நாள். இந்த மூன்றாவது நாள்ல அம்பாளை எப்படியெல்லாம் நம்ம வழிபாடு பண்ணணும், என்ன நைவேத்தியம் பண்ணணும், என்ன ராகத்துல பாட்டு பாடணும் அப்படிங்கிற அனைத்து தகவல்களோட சேர்த்து இன்னைக்கு வழிபடக்கூடிய ஆலயம் என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிற அனைத்தையும் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. ஆதிசக்தியாக விளங்கக்கூடிய அம்பிகைக்கு இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி அப்படிங்கிற ஒரு மூன்று வகையான ரூபங்களை நாம சொல்றோம். அதுல ஞானசக்தியாக விளங்கக்கூடிய அம்பாள் தான் இந்த வடிவுடை அம்பிகை. இச்சை, கிரியை, ஞானம் இது மூன்றும் எங்கே ஒன்று சேருகிறதோ அங்கேதான் வெற்றி அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். இந்த நவராத்திரி காலத்துல அம்பிகைய பல்வேறு கோலங்கள்ல நாம வழிபாடு செய்கின்றோம். எந்த திருக்கோலமாக இருந்தாலும் ஆதிசக்தியாக இருக்கக்கூடிய அந்த அம்பிகையிலிருந்து இந்த மூன்று தனிப்பெரும் சக்திகள் பிரிந்து வந்தது. அதனால தான் இந்த மூன்று சக்திகளினுடைய ரூபமாக இந்த மூன்று ஆலயங்களும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுல ஞானம் அப்படிங்கிற ஒன்றை நமக்கு அருளக்கூடிய அம்பாளாக இங்கே ஞானத்தின் ரூபிணியாக வடிவுடை அம்பாள் நமக்கு எழுந்தருளி அருள் புரிந்து கொண்டிருக்கின்றார். சென்னையில அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான ஆலயங்களில் ஒன்றாக விளங்கக்கூடியதுதான் தியாகராஜ சுவாமி சமேதராக வடிவுடை அம்மன் அப்படிங்கிற திருநாமத்தோடு அம்பாள் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய அதி அற்புதமான ஆலயம்.
பிரம்மதேவனின் விருப்பத்திற்கு ஏற்ப இறைவன் மண்ணுலகில் எழுந்தருளிய முதல் திருத்தலம் இது. பூவுலக சிவலோகம் என அழைக்கப்படுகிறது. இத்திருத்தல பெருமான் ஆதிபுரீஸ்வரர், தியாகராஜர், படம்பக்கநாதர், புற்றிடம் கொண்டார், எழுத்தறியும் பெருமான், காரணி விடங்கர், திருவொற்றி ஈஸ்வரர் என பல திருநாமங்களால் அழைக்கப்படுகிறார்.
பிரளயம் ஏற்பட்டு இந்த உலகமே நீரால் சூழ்ந்து கிடக்கிறது. மீண்டும் இந்த உலகத்தை உற்பத்தி செய்யணும். அப்ப பிரம்மதேவர் சிவபெருமானிடத்திலே முறையிடுகிறார். சிவபெருமான் வெப்ப கோலத்தினால் அந்த நீரை ஒற்றி எடுக்கின்றார். நீரையெல்லாம் ஒற்றி எடுத்த காரணத்தினால் இறைவனுக்கு ஒற்றீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமம் அமைய பெறுகின்றது. பிரளயத்திற்கு பிறகு இறைவன் சுயம்புவாக தோன்றிய முதல் இடம் இதுதான். அதனால இறைவனுக்கு இங்கே ஆதிபுரீஸ்வரர் அப்படிங்கிற அற்புதமான திருநாமமும் அமைய பெற்றிருக்கிறது. உபமன்யு மகரிஷி கிட்ட சிவதீட்சை பெற்ற வாசுகி என்கின்ற நாகம் சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறது. சிவபெருமான் அந்த நாகத்தை தனக்கு ஆபரணமாக அணிந்து கொள்கின்றார். அந்த நாகத்தை இறைவன் ஏற்றுக்கொண்ட காரணத்தினால இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு படம் பக்கநாதர் அப்படிங்கிற ஒரு அற்புதமான திருநாமமும் அமைந்துள்ளது. இந்த திருவொற்றியூர்ல வாழ்ந்த ஏலேல சிங்கர் அப்படிங்கிற ஒரு சிவபக்தர், அவர் மன்னனுக்கு கொடுக்கறதுக்காக மாணிக்க மணிகளை வைத்திருக்கின்றார். அப்போ காசியிலிருந்து வந்த சில சிவபக்தர்களுக்கு அந்த மாணிக்க மணி தேவைப்படுது அப்படின்னு உடனே ஏலேல சிங்கர் அவர்களுக்கு அந்த மாணிக்கத்தை கொடுத்துட்றார். மன்னன் எனக்கு கொடுக்க வேண்டிய மாணிக்கம் எங்கே அப்படின்னு கேட்ட உடனேயே செய்வதறியாது திகைத்து இங்க இருக்கக்கூடிய ஒற்றியூர் பெருமானிடத்திலே முறையிடுகிறார். இறைவன் அவருக்கு மன்னனுக்கு தர வேண்டிய மாணிக்கத்தை தந்து அருளிய காரணத்தினால இந்த பெருமானுக்கு மாணிக்க தியாகர் என்கின்ற அற்புதமான திருநாமமும் அமைய பெற்றிருக்கிறது.
இந்த ஆலயத்தின் நாயகராக எழுந்தருளி அருள் புரியும் திருவொற்றியூர் ஆதிபுரீஸ்வரர் சதுர திருமேனியோடு காட்சி தருவது எங்கும் காண கிடைக்காத அற்புதமான காட்சியாகும். இறைவன் மீது எப்போதும் தங்க கவசம் சாத்தப்பட்டிருக்கும். சுயம்பு திருமேனியான இவருக்கு அபிஷேகம் கிடையாது. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாத பௌர்ணமியை ஒட்டி மூன்று நாட்களுக்கு மட்டும் இந்த தங்க கவசமானது எடுக்கப்பட்டு புனுகு சாம்பிராணி தைல அபிஷேகம் நடந்து மீண்டும் இறைவன் தங்க கவசம் சாத்தி நமக்கு காட்சி தருவார். சுயம்பு மூர்த்தி ஆனபடியினால் அபிஷேகம் இவருக்கு இல்லை. இறைவன் மீது சாத்தி தரப்படும் தைல காப்பானது மிகவும் சிறப்புக்குரியது. குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய திருஷ்டி, பெரியவர்கள் பயப்படக்கூடிய பில்லி, சூனியம், ஏவல் இது போன்ற அனைத்து தீய சக்திகளையும் நீக்கி உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியதாக இந்த தைலம் அமைந்திருக்கிறது.
இந்த திருத்தலத்துல நாம ஒற்றியூர் இறைவனை பார்க்கிற மாதிரியே தியாகராஜ பெருமானையும் நாம தரிசனம் செய்கிறோம். தியாகர் அப்படின்னு சொன்ன உடனேயே நமக்கு ஞாபகம் வரக்கூடிய திருத்தலம் எது அப்படின்னா திருவாரூர் தான். பிறக்க முத்தித்தலமாக இருக்கக்கூடிய திருவாரூரில் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய தியாகேசர் அதே பெயரோடு இங்கேயும் தியாகராஜ சுவாமியாக நமக்கும் காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். நாயன்மார்களை இன்னைக்கு நாம படிக்கிறோம் அப்படின்னா அதற்கு காரணமாக இருக்கக்கூடியவர் சுந்தரமூர்த்தி நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனாரோடு தொடர்புடைய பல ஆலயங்கள்ல ஒன்றாக விளங்கக்கூடியதுதான் இந்த திரு ஒற்றியூர் திருத்தலம். சுந்தரரை பத்தி சொல்லணும்னா இந்த ஒற்றியூரை பத்தி சொல்லாம இருக்க முடியாது. ஒற்றியூருக்கு வந்தா சுந்தரருடைய நினைவில்லாமலும் இருக்க முடியாது. அப்படி சுந்தரரின் வாழ்க்கையில் இரண்டர கலந்த திருத்தலத்துல ஒன்றுதான் இந்த திரு ஒற்றியூர் திருத்தலம். ஏற்கனவே பரவையாரை மனம் செய்து கொண்டார் சுந்தரமூர்த்தி நாயனார். இந்த திருத்தலத்துலதான் அவர் சங்கிலியார பாக்குறார். கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுது. யார்கிட்ட போய் கேட்பாரு? சிவபெருமான் கிட்ட போய் சொல்றார். சிவபெருமானே எனக்கு சங்கிலியார மனம் செய்து வை அப்படின்னு. சிவபெருமான் என்ன பண்றாரு? நேரா சங்கிலியார் கிட்ட போய் என்னுடைய பரம பக்தன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு விருப்பப்படுறான், அவனை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்ட உடனே அந்த அம்மா சொல்றாங்க, சுவாமி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனா ஏற்கனவே அவர் இன்னொரு பெண்ணை மனம் செய்திருக்கிறாரே, அப்ப என்னை விட்டுட்டு போயிட்டா நான் என்ன சுவாமி பண்ணுவேன் அப்படின்னு உடனே, அப்படின்னா பரவாயில்லம்மா, உன்னை விட்டு பிரிய மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணி கொடுத்தா வேணா நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்றத இவரே கேட்டு, அப்படின்னா நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சங்கிலியார்ட்ட சம்மதமும் வாங்கி அதை வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் கிட்டையும் சொல்றார். எப்படி சொல்றாரு? அந்த அம்மா கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டாங்கப்பா, ஆனா ஒரே ஒரு நிபந்தனை தான். என்ன நிபந்தனை தெரியுமா? பிரிய மாட்டேன்னு நீ சத்தியம் பண்ணி கொடுக்கணுமாமா. நீ சத்தியம் பண்ணிட்டா அந்த அம்மா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற. சத்தியம் தானே, பண்ணிட்டா போச்சு. ஆனா நான் சொல்றத நீ கொஞ்சம் கேளு சாமி. நான் சத்தியம் பண்ணும்போது நீ லிங்கத்துல இருக்காத, மகிழ மரத்தடிக்கு போயிடு, அங்க நீ இருந்துட்டீன்னா எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சிவபெருமான் கிட்ட நண்பராக சுந்தரமூர்த்தி நாயனார் வேண்டுகோள் வைக்கிறார். அந்த வேண்டுகோளுக்கும் இறைவன் செவிசாய்த்து விட்டு அதோட அப்படியே இருந்திருக்கணுமா இல்லையா? அவர் என்ன பண்றாரு, நேரா சங்கிலியார்கிட்ட போய் சொல்றார், அம்மா அம்மா நீ சத்தியம் வாங்கும் போது லிங்கத்துக்கிட்ட வாங்கிறாத, ஏன்னா அவன் என்ன அப்போ மகிழ மரத்தடிக்கு போய் சொல்லிட்டான், அதனால நான் மகிழ மரத்தடியில தான் இருப்பேன், நீ அங்க வந்து வாங்கிக்கோ சத்தியத்தை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இப்ப அடுத்த நாள் எல்லாரும் வந்து நிக்கிறாங்க. லிங்கத்து முன்னாடி சத்தியம் பண்ண போறார் சுந்தரர். அப்போ சங்கிலியார் தன் அருகே இருந்த தோழியை பார்த்து சொல்றார், வாழ்க்கை ஒப்பந்தத்தை ஏன் இறைவன் முன்னாடி நாம செய்யணும், வாங்க மகிழ மரத்தடிக்கு போயிடலாம் அப்படின்னு மகிழ மரத்தடிக்கு அழைச்சிட்டு போய் சத்தியமும் வாங்கி கொள்கிறார். திருமணமும் நடக்கிறது. கொஞ்ச நாள் ஆச்சு. அப்படியே தென்றல் காற்று வீசியது. தியாகராஜ சுவாமி ஞாபகம் வந்தது. இங்க இருக்கிற தியாகராஜா அல்ல, ஆரூர்ல இருக்கிற தியாகராஜா ஞாபகம் வந்துருச்சு. வந்த உடனே அவர் கிளம்பி போயிட்டார். நிறைய பேர் சொல்லுவாங்க பரவையார பார்க்க போயிருப்பாரு அப்படின்னு. கிடையாது. எத்தனை நாள் காணாதிருப்பேன் என்னாரூர் இறைவனையே அப்படின்னு இறைவனை பிரிய முடியாது, இறைவனை காண முடியாத வருத்தம், இறைவன் மீது காதல், செய்து கொடுத்த சத்தியம். காதல் பெருசா சத்தியம் பெருசா? அவருக்கு காதல் தான் பெருசு, இறைவன் மீது தான் கொண்ட காதல் தான் பெருசு அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, சத்தியத்தை தாண்டி ஒரு அடி எடுத்து வைக்கிறார். சத்தியமே வடிவமாகிய இறைவன் தன் நண்பனே ஆனாலும் சத்தியத்தை மீறிய காரணத்தினால் அவருடைய ரெண்டு கண்களையும் பார்வை இழக்கச் செய்து விட்டார். சுந்தரமூர்த்தி நாயனார் பார்வையற்று தடுக்கி விழுந்து விழுந்து அழுது புரண்டு அரளுகிறார். சத்தியம்தான் உயர்வு அப்படின்னு இறைவன் காட்டினார். அதனால சுந்தரமூர்த்தி நாயனாருடைய வாழ்க்கையோடு தொடர்புபட்ட திருத்தலத்துல இந்த ஒற்றியூர் திருத்தலத்துக்கு வந்தாலே நமக்கு அப்படி ஒரு அற்புதமான ஆனந்தம் மனசுல ஏற்படும். ஏன் தெரியுமா? இங்கே சுந்தரமூர்த்தி நாயனாருடைய திருவடி தோய்ந்த மண், சிவபெருமான் அவருக்காக வந்து காட்சி கொடுத்த அற்புதமான மண். அதனால இந்த மகிழ மரத்தடியில இருந்துதான் சிவபெருமான் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு அருள் புரிந்தார் அப்படிங்கிறதும் இந்த ஆலயத்துக்கு உண்டான ஒரு தனிப்பெரும் சிறப்பு. இங்கே இருக்கக்கூடிய அம்பாள் பார்ப்பதற்கு அப்படி ஒரு பேர் அழகான அம்பாள், வடிவுடை நாயகி அப்படின்னு அம்பாளுடைய திருப்பெயர் இங்கே அமைய பெற்றிருக்கிறது.
தன்னை நாடி வருவோர்க்கு வேண்டும் வரத்தை வாரி வழங்கும் அன்னையாக கருணையின் கடலாக விளங்கக்கூடிய அம்பாளை வழிபடுவோர்க்கு ஞானமும் கல்வியும் மேலோங்கும்.
பட்டினத்தாரை பத்தி நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். எத்தனையோ கோடி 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 செல்வங்கள்ல வாழ்ந்தவர் ஒண்ணுமே வேண்டாம், எது நிதர்சனமான உண்மை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு துறவியாக போயிடுறார். எப்போ தனக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு இறைவனிடத்திலே அவர் ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்.
என்றைக்கு பேய் கரும்பு தித்திக்கிறதோ அன்றைக்குதான் நீ மோட்சத்தை அடைவ அப்படின்னு இறைவனும் அவருக்கு சொல்லிடுறார். தலங்கள் தோறும் சென்று இறைவனை பாடி பரவி வழிபட்டு கொண்டு வரக்கூடிய பட்டினத்து சுவாமிகள் இந்த திருத்தலத்திற்கு வந்தபோதுதான் அவருக்கு பேய் கரும்பு தித்தித்தது. அந்த பேய் கரும்பு தித்தித்த காரணத்தினால் இங்கேயே இருந்து இறைவனை பாடி பரவி வழிபாடு செய்து தன்னுடைய சமாதி இங்கேயே இருக்கும்படியாக நமக்கு செய்துவிட்டார். அதனால்தான் இந்த திருவொற்றியூர் திருத்தலத்திற்கு வந்தாலே பட்டினத்து சுவாமிகளினுடைய நினைவும் நமக்கு எப்போதுமே இருக்கும். அப்படி ஞானத்தை தரக்கூடிய ஞான ஸ்வரூபிணியாக அம்பாள் இங்கே எழுந்தருளி அருள் புரிந்து கொண்டிருக்கின்றாள். திருவொற்றியூர் வடிவுடை அம்பாள் அப்படின்னு சொன்ன உடனேயே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடியவள் அவள் ஒரு அன்னை அப்படின்னு. அம்மான்னா நம்முடைய பசிப்பினியையும் போக்கக்கூடியவள் இல்லை. இப்ப பசி, அம்மா, வடிவுடை அம்மன் இப்படின்னு சொன்ன உடனேயே உங்களுக்கு ஒருத்தரோட ஞாபகம் கண்டிப்பா வந்திருக்கும். வேற யாரு? அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அப்படிங்கிற தாரக மந்திரத்தை இந்த உலகத்துக்கு தந்த வள்ளல் பெருமானார் தான். இளமையில இந்த சென்னையில தான் வள்ளல் பெருமானார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சென்னையில வாழ்ந்த வள்ளல் பெருமானாருக்கு தாய் போன்றவள் இந்த வடிவுடை நாயகி அப்படின்னே சொல்லலாம். ஒரு நாள் பசியில ரொம்ப அவதிப்பட்டு கொண்டிருக்கிற போது அண்ணியாருடைய வடிவத்துல வந்து பால் சாதம் கொடுக்கிறார். பசியெல்லாம் போன பிறகு நிஜமான அண்ணியார் வந்து தம்பி சாப்பிட வாங்கன்னு கூப்பிடுறார். இப்பதானே அண்ணி பால் சாதம் கொடுத்தீங்க, மறுபடி சாப்பிட கூப்பிடுறீங்களேன்னு கேட்ட உடனே நானாப்பா பால் சாதம் கொடுத்தேன் அப்படின்னு அவர்கிட்ட ஆச்சரியமாக கேட்கிறார். அப்பதான் தெரியுது தனக்கு வந்து பால் சாதம் கொடுத்தது வேறு யாரும் அல்ல, வடிவுடை தாயார்தான் அப்படின்னு புரிந்து கொள்கின்றார். பசினா என்ன அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சாதானே பின்னால் உலக மக்களினுடைய பசிப்பினியை அவன் போக்குவான் அப்படின்னு தாயாகி பசியையும் தந்து அந்த பசிப்பினியையும் போக்கி வைத்த நாயகியாக இங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய வடிவுடை நாயகி அருள் புரிகின்றாள். அதன் பிறகு அந்த வடிவுடை தாயார மனசுல பிரார்த்தனை பண்ணி வடிவுடை மாணிக்க மாலை அப்படிங்கிற ஒரு அற்புதமான பதிகத்தை பாடி அருள்கின்றார் வள்ளல் பெருமானார்.
அணியே அணிபெரும் ஒற்றி தியாகர் தம் அன்புறு சற்குணியே, எம் வாழ்க்கை குல தெய்வமே, மலைக்கோன் தவமே, பணியேன் பிழை பொறுத்தாட்கொண்ட தெய்வப் பதிகொள் சிந்தாமணியே, என் கண்ணுன் மணியே, வடிவுடை மாணிக்கமே என்று வள்ளல் பெருமான் பாடி அருளிய வடிவுடை மாணிக்கத்தின் அருள் நம் எல்லோருக்கும் பரிபூரணமாய் கிடைக்க அம்பாளை உள்ளன்புடன் வேண்டி மகிழ்வோம்.
கவிச்சக்கரவர்த்தி கம்பர் ராமகாவியத்தை தன்னுடைய மாணவர்களோடு சேர்ந்து இந்த திருத்தலத்தில் தங்கி எழுதுகின்ற போது இங்கே எழுந்தருளி அருள் புரிந்து கொண்டிருக்கின்ற காளியிடம் தான் சிறப்பாக எழுத வேண்டும் என்று விண்ணப்பம் வைத்தார். அதனால் இரவில் கூட காளி பந்தம் பிடிக்க வேண்டும் என்கின்ற விண்ணப்பத்தையும் இவர் இங்கே உரைகின்ற காளிக்கு சொல்லுகின்றார். ஒற்றியூர் காக்க உரைகின்ற காளியே, ஒற்றியூர் காகுத்தன் மெய் சரிதை பற்றியே நந்தாது எழுதுதற்கு நள்ளிரவில் மாணாக்கர் பிந்தாமல் பந்தம் பிடி என
காளியம்மை பந்தம் பிடித்ததால் இந்த அம்மையாருக்கு வட்டப்பாறை நாச்சியார் என்கின்ற பெயர் அழைக்கப்படுகிறது. இந்த ஆலயத்தின் சிறப்பு அம்சமாக பஞ்சபூத தலங்களையும் ஒரே வளாகத்தில் நம்மால் தரிசிக்க முடியும். இந்த ஆலயத்தின் தலவிருட்சமாக அத்திமரம் விளங்குகிறது. சுந்தரமூர்த்தி நாயனாரால் சிறப்பு பெற்ற மகிழ மரமும் இங்கே நமக்கு சிறப்பாக காட்சியளிக்கிறது.
சிவபெருமானுக்கு பல்வேறு ரூபங்கள் உண்டு. அதுல ஒன்று ஏக பாத மூர்த்தி அப்படிங்கிற அற்புதமான ஒரு ரூபம். அநேகமான இடங்கள்ல காண கிடைக்காத அபூர்வமான ஒரு ரூபம் அப்படின்னே சொல்லலாம். இறைவன் ஏகனாக இருக்கிறார், அநேகனாகவும் இருக்கிறார். அதனால்தான் ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க அப்படின்னு மாணிக்க வாசகர் அந்த இறைவனை போற்றி புகழ்கின்றார். பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமான் மூவரும் ஒன்றாக இருக்கக்கூடிய ஏகபாத மூர்த்தியை இந்த ஆலயத்துல சிறப்பாக நம்மளால தரிசனம் பண்ண முடியும்.
ஆலயத்தினுடைய வளாகத்தில் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் தனித்தனி சிவலிங்கங்கள் அமைத்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்தின் அடையாளமாக இருபத்தி ஏழு சிவலிங்கங்களை நம்மால் இங்கே தரிசிக்க முடிகிறது. நந்தியம் பெருமானுக்காக சிவபெருமான் பத்ம தாண்டவம் ஆடிய திருத்தலமும் இதுவே. திருவிளக்கு ஏற்றி சிவபெருமானின் திருவருளை பெற்ற கலியநாயனார் தொண்டாற்றிய அற்புதமான தலமும் இத்திருத்தலமாகும்.
நவராத்திரியினுடைய மூன்றாவது நாளாகிய இன்றைய தினம் அம்பாளுக்கு என்னெல்லாம் நைவேத்தியம் பண்ணணும், என்ன மலர்களால் அர்ச்சனை பண்ணணும், எந்த வகையில நாம கோலம் போடணும் அப்படிங்கிற தகவல்களை தெரிந்து கொள்ளலாம்.
மூன்றாம் நாள் அம்பிகையினுடைய திருநாமம் வாராகி அப்படின்னு போற்றப்படக்கூடிய ஒரு அழகான கோலத்துல அம்பாள் நமக்கு காட்சி தருகிறாள். அன்றைக்கு கோலம் வந்து மலர் வகையான கோலங்கள் வந்து நாம போடலாம். மலர்கள்ல சம்பங்கி மலரும், இலைகள்ல துளசி இலையும் அன்னைக்கு நாம பயன்படுத்தலாம். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கலும், சுண்டல்ல காராமணி சுண்டலும், பழத்துல பலாப்பழமும், ராகம் காம்போதி, நிறம் நீல நிறம் அன்றைக்கு நாம பயன்படுத்தலாம்.
நவராத்திரியுடைய மூன்றாவது நாள்ல நாம ரொம்ப அழகா இன்றைக்கு திருவொற்றியூரில் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய வடிவுடை அம்பிகையினுடைய ஆலயத்திலிருந்து இறைவனுடைய சிறப்பும் அம்பாளினுடைய சிறப்பும் இந்த ஆலயத்தினுடைய பெருமைகளை பற்றியும் நாம பார்த்து மகிழ்ந்திருக்கிறோம். இந்த பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய நவராத்திரி சிறப்பு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.